ஒரு தவறான பதில். ஒரு நாள் ஆர்வமும் கனவுகளும் நிறைந்த ஒரு வகுப்பறை இருந்தது. அந்த வகுப்பில் கவிதா என்ற ஒரு மாணவி இருந்தாள். ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டதும் கவிதா தயக்கத்துடன் கையை உயர்த்தினாள். அவள் சொன்ன பதில் தவறாக இருந்தது. வகுப்பறை முழுவதும் சிரிப்பு ஒலித்தது. அந்த சிரிப்போடு சேர்ந்து கவிதாவின் தன்னம்பிக்கையும் மெதுவாக மறைந்தது. அந்த நாளுக்குப் பிறகு வகுப்பில் அவள் கையை உயர்த்தவே இல்லை. ஆனால் வீட்டில் மட்டும் அவள் மாறவில்லை. புத்தகங்களைத் திறந்து அமைதியாக படித்து, தவறுகள் இல்லாமல் கற்றல் இல்லை என்று தன்னை தானே உற்சாகப்படுத்திக் கொண்டாள். ஒரு காலை ஆசிரியர் ஒரு கடினமான கேள்வியை கேட்டார். வகுப்பறையில் முழு அமைதி நிலவியது. யாரும் பதில் சொல்லத் துணியவில்லை. அந்த அமைதிக்குள் கவிதா ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்தாள். பழைய பயத்தை தள்ளி வைத்து மெதுவாக மீண்டும் கையை உயர்த்தினாள். இந்த முறை அவளின் பதில் சரியானது. அவளின் முகத்தில் மலர்ந்த அந்த புன்னகை எந்த கைதட்டலையும் விட அதிகமாக பேசினது. ஒவ்வொரு தவறும் தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஒரு படி.